விரிவான செய்திகள். நமது மண்ணிவல்காரர்கள் விரட்டி அடிக்கப்படும் வரை கார்கில் பகுதியில் இந்தியா ராணுவ நடவடிக்கையை நிறுத்தாது என்று பிரதம மந்திரி திரு அடல் பிஹாரி வாஜ்பேயி திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். இன்று மாலை புதுதில்லியில் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் உரை நிகழ்த்திய பிரதமர்,
துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சிற் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கை கூடும். நிமலரருள் கந்த சஷ்டி கவசம் தனை அமரரிட தீரவமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே.
நமஸ்தே பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவா திரிமுகாய திரிபுராந்தகாய கால காலாய காலக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. நமஸ்தே பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய.
ராஜே, ராஜே.
வாங்கோ, வந்துட்டேலா? காஃபி போட்டு தரட்டுமா?
ஆ,
இந்தாங்கோ காஃபி. சக்கரை சரியா இருக்கோ?
ருசி பார்த்தா ஒவ்வொன்றும் சாப்பிட்றோம். நாதி இல்லாத இந்த வாழ்க்கைக்கு என்கிட்ட என்ன இல்லை, என்கிட்ட பணம் இருக்கு. ஒரு நல்ல அனாத ஆசிரமமா பார்த்து சேர்ந்துருவேன். எனக்கு முன்னாலேயே நீ போயிடுவ. ஆமா, எனக்கு முன்னாலேயே போயிடுவேன். அப்போவே பாடசாலையில் சேர்த்திருப்பேன். வீடு வீடா நாலு ஆத்துக்கு போய் வைதிகம் பண்ணிட்டு நம்ம கூடவே இருந்திருப்பான். நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். எங்க?
எந்த பொண்ணை பார்த்தா என்ன? உங்க யோகியதை தான் ஊர் பூரா தெரிஞ்சிருக்கேன். மனுஷால மனுஷாலா மதிக்கணும். வயசுக்கு ஏத்த வேலையா நீங்க செய்யறது?
நெருப்பள்ளி என் தலையில போடு போடு.
எனக்கு கொல்லி போட அவன் பம்பாயிலேருந்து வரப்போறது இல்ல. நீ வார்த்தையாயே எனக்கு கொல்லி போடு போடு.
எங்க ஆத்து மனுஷா கூட யாரும் வர்றதே இல்ல. உங்களை பார்த்தாலே என்னமோ கம்பளி பூச்சி ஊறுறதுங்கிறா. பெத்த புள்ளையே அண்ட விடாம பண்ணிட்டா ஆத்துக்கு வந்த புண்ணியவதி. என்னவோ பண்ணுங்க, என் தலை எழுத்து.
என் மனசுக்கு பிடிச்சிருக்கு, நான் செஞ்சேன்.
டேய், இன்னும் 10 நாள் தான்டா இருக்கு. ஆஃப் லீவ் விட்ருவாங்கடா. திருச்சி போய் தாத்தா பாட்டியை பார்த்துட்டு வரலாமா?
ஏ ஆமாண்டா, பாவாண்டா தாத்தா பாட்டி. பேசாம நம்மளே ட்ரெயின் ஏறி போய் பார்த்துட்டு வந்துடலாமா?
போடா, தாத்தா ஏதோ தப்பு செஞ்சுட்டாருன்னு அம்மாவுக்கு கோவமா. அம்மாவுக்கு தெரிஞ்சு என்ன ஆகும் தெரியும்ல.
தாத்தா ஏதோ துரோகம் பண்ணிட்டாராண்டா. துரோகம்னா என்னடா?
வா உஸ்கா ப்ராப்ளம் ஹே, ஹம் கியா கரோ, வா ஃபோனில் போய் பேசுவோம்.
ஹலோ, 24 45 30.
ஹலோ பாட்டி, நான் தான் விக்ரம் பேசுகிறேன்.
ஓ விக்ரம், நன்னா இருக்கியா? ஆ ஆமா, பாட்டி தான் பேசுறேன். அம்மா எப்படி இருக்கா? மகேஷ் நன்னா இருக்கானா? விக்னேஷ் எங்க இருக்கான்?
ஆ, இங்கெல்லாம் பகுத்தச்சா. விக்னேஷ் பக்கத்துல தான் இருக்கான். Will give.
பாட்டி எப்படி இருக்கீங்க? எங்களை தான் அம்மா விட மாட்டேங்கிறாங்க, நீங்களாவது வரக்கூடாதா?
நீங்க வாங்கோடா கண்ணா, உங்களுக்கு தான் தெரியுமோன்னோ தாத்தாக்கும் அம்மாக்கும் ஆகாதுன்னு. நீங்க ஆத்துக்கு வந்து பார்க்க வாங்கோ, தாத்தா பாட்டியோட இருந்துட்டு போலாம்.
டேய் குர்ரா குர்ரா குர்ரா. ஹலோ பாட்டி, அம்மாட்ட கேட்டா தாத்தா ஏதோ துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்றா பாட்டி. துரோகம்னா என்ன பாட்டி?
ஓ, அதெல்லாம் உனக்கு புரியாதுடா கண்ணா.
பாட்டி, ஹாஃப் இயர்லி லீவ் வரப்போகுது பாட்டி. அதனால நாங்களாச்சும் உங்களை பார்க்க வரோம் பாட்டி, ப்ளீஸ் பாட்டி.
ஆமா பாட்டி, ப்ளீஸ் பாட்டி.
நான் முடிஞ்சா வரேன். எங்க?
யார் ஃபோனில்?
ஹலோ,
யார்கிட்ட ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க? குடு ஃபோனை.
ஐயோ, ஹலோ, நான் தான்மா பேசுறேன்.
ஹலோ, யாரு? ஓ, நீங்களா? நாங்க இல்லாதப்போ ஃபோன் பண்ணி இதெல்லாம் நடக்குதா? அரே பாபா,
ஏமா அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. நீங்க இங்க வரலாமோன்னோ? அவர் பண்ண தப்புக்கு நான் என்ன பண்ண முடியும்?
உங்க மேல எந்த கோவமும் இல்லத்த. உங்க வீட்டுக்காரர் செய்யற வேலைக்கு அவரை வீட்டை விட்டு அனுப்புங்க. நாங்க அங்கேயே வந்து செட்டில் ஆயிடுறோம்.
இனிமே ஃபோன் பண்ணாதீங்க.
அவ்வளோதான், வச்சிடுறேன்.
ஹலோ ஹலோ,
யார் ஃபோனில்? அம்மாவா?
நாம இல்லாதப்ப ஃபோன் பண்ணி குழந்தைங்க மனசை கெடுக்கிறாங்க.
ம், அவர் பேசலையா?
ஆஹா, நல்லா பேசுவாரே. உங்களுக்கு அப்பாவே இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். சரியான மானங்கெட்ட குடும்பம்.
ஓவரா பேசாத வசந்தி. எங்கள் அப்பா செஞ்சிட்டு இருக்க தப்புக்கு நான் என்ன செய்ய முடியும்? அனாவசியமாக அம்மா பற்றி பேசாத வசந்தி.
ஆமாயா பேசுவேன். நீயும் ஒரு 18 வயசு பொண்ணு வச்சுக்கோங்க அப்பா மாதிரி.
பாகல கியா தூ? குழந்தைகளை வச்சுட்டு என்ன பேசுறதுன்னு தெரியாது உனக்கு? அறிவு கெட்டவளே.
ஆமா, நல்லா அடி. நீயும் உங்க அப்பாவோட சேர்ந்து அந்த பொண்ணோட குடும்பம் நடத்து. நான் என் அம்மா வீட்டுக்கே போறேன்.
எந்த வீடு மேடம்?
அந்த வீடு தான்.
வரீங்களா? கூப்பிட்டு போகிறேன்.
நான்லாம் வரல, நீயே போய் அந்த ஆளை கூட்டிட்டு வா. யாரு யார் வேணும்?
சார் இருக்காரா?
அவர் உள்ள இருக்கார். நீங்க யாரு?
ஆஷா மேடம் வந்திருக்காங்க.
ஆஷா மேடமா? ஆஷான்னு சொன்னா போறோம், அவ யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ என்ன அவளுக்கு பாடி கார்டா?
மாமே ஓவரா பேசுன மரியாதை கெட்டு போயிடும் பார்த்துக்கோ.
இப்படியே உங்களுக்கு இதே 10 நாளைக்கு ஒரு தடவை வேலையா போச்சு. நான் போய் போலீஸ கூப்பிட போறேன்.
நான் எவ்வளோ பெரிய போலீஸ் தெரியுமா? எங்கள் மேடம் எவ்வளோ பெரிய போலீஸ்ன்னு தெரியுமா? முதல்ல மரியாதையாக அவரை கூப்பிடு, இல்லை அந்த ஆயிரம். சார் வணக்கம் சார்.
மண்ணே மண்ணே, உள்ள வரலாமா?
ஓ வாங்க வாங்க.
ஆ, அப்புறம் அண்ணா போறாட. சரி இருக்கட்டும், ஒரு காபி கொண்டு வாங்க.
100 தடவைக்கு மேல சொல்லி ஆயிடுத்து.
கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறார். அந்த பொண்ணு இவர்கிட்ட இருக்கிற காசுக்காக பின்னாடியே லோலோ லோலோன்னு அலைஞ்சுட்டே இருக்கா. இந்த கிழத்துக்கு அறிவு கொஞ்சம் கூட இல்லாம அவ பின்னாடியே போயின்னு இருக்கார். அவ வயசு என்ன, இவர் வயசு என்ன? கொஞ்சம் கூட உங்க அண்ணாவை சொல்றேன்னு நினைக்காதப்பா. ரொம்ப என்ன பாடா படுத்துறார். எனக்கு அடிச்சுக்க ரெண்டு கை பத்தல, சொன்னாலே கேட்க மாட்டேங்கிறார். நீங்க கொஞ்சம் சொல்லக்கூடாதா?
நானா அண்ணே, நான் சொல்றேன் என்ன தப்பா நினைக்காதீங்கோ. நல்லா அனாத ஆசிரமா பார்த்து சேர்ந்துருங்கோ. நானும் அப்பப்ப வந்து பாத்துக்கிறேன், சரியா? புரியறதா உங்களுக்கு? புரியறதோன்னா இதுக்கெல்லாம் போய் வருத்தப்பட்டு இருப்பேளா? என்ன பண்றது, பேசாம போங்க. நம்மளை பார்த்துட்டு போக வேண்டியதுதான். என்ன பண்றது சொல்லுங்க. அது வந்து அவன் அப்பன் கட்சிக்காரன், கூட வந்தவன் ஒரு மாதிரியான ஆளு, அதனால கல்யாணம் பண்ணிட்டுருவான். உங்க கெதி அரோ கெதிதான். அண்ணா வேலை பார்க்குற காலத்துல இருந்தே கொஞ்சம் அந்த மாதிரி புரியறதோன்னா. ஒரு ரகசியம் சொல்றேன், இங்க வாங்க. நீங்களே மூணாம் தாரம் தான் வச்சுக்கோங்களேன்.
ஆமா, இந்த குடும்பத்திலேயே நான் தான் கட்ட பிரம்மச்சாரி. அப்படி இருக்கேன் நான் தான் உத்தமன்னு வெளியில சொல்லிக்கலாம். என்னமோ போங்க அண்ணே, அவசரமா ஒரு 5000 ரூபாய் கொடுங்க. அண்ணா கிட்ட நான் அப்புறமா சொல்லிக்கிறேன். புரியுறதா? படபடம் போய் மலமலம் கொண்டு வாங்க. மண்ணே போயிட்டு வரேன். சொன்னதெல்லாம் மனசுல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் உங்க இஷ்டம். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால்.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, யூஸ்வலாக இந்த பக்கம் வர பஸ்ஸு வராதா?
வரும். 1 hour once தான் வரும்னு நினைக்கிறேன்.
ஓ, மா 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 மா.
ஹலோ ஹலோ ஜென்டில்மேன், இப்போதான் தெரிஞ்சிச்சா? இப்போ கூட ஒருத்தன் துரத்தி விட்டேன், ஒரு வயசானவன். இங்கேதான். என்ன மாதிரி ஆளெல்லாம் திருத்தவே முடியாது. லைஃப்ல இப்படியே டிராவல் பண்ணிட்டு தான் இருப்பேன். இனிமே நல்ல பிஸ்னஸ் மேக்னெட்டா பிடிக்கணும். நல்லா வளைச்சு போட்டு எப்படி காசை கறக்கணும்னு நம்ம பிளான் பண்ணிடலாம். எப்படி டார்ச்சர் பண்ணா எப்படி பணம் கிடைக்குங்கிறத நம்ம பிளான் பண்ணணும். Okay, bye.
பா பார்த்து வாப்பா, படி இருக்கு. வணக்கம் மேடம்.
வாங்க, வணக்கம், உட்காருங்க. என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
எங்கள் அப்பா இவர், அம்மா இப்போ தான் காலமாயிட்டாங்க.
ஓஹோ,
நான் பாம்பேயில் இருக்கேன். இவரை இங்கே சேர்க்கணும்.
இவரை இங்க சேர்க்க வேண்டிய கட்டாயம்? உங்க மனைவி குழந்தைங்கள்லாம் என்ன பண்றாங்க?
அப்பாவுக்கும் என் மனைவிக்கும்.
புரியுறது. ஆதரவு இல்லாதவங்கள தான் நாங்க இங்க சேர்த்துக்கிறோம். ஆதரவு இருக்கிறவங்கள நாங்க இங்க சேர்த்துக்கிறது இல்லையே.
நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. எனக்கு வேறு வழியே தெரியலை. அவருக்கு பென்ஷன் வருது, வேண்டிய செலவு எல்லாமே அவரே செய்வார். உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
பெற்ற பிள்ளைங்களெல்லாம் இப்படி கைவிட்டுட்டா பெத்தவங்களுக்கு செய்யற நன்றி கடனா இது? போங்க சார். என்ன சார் நீங்க?
நான் உங்களை தான் நம்பியிருக்கேன். முடியாதுன்னு சொல்லிடாதீங்க மேடம். நிச்சயமாக அப்பாவை ஒரு நாள் வந்து கூட்டிகிட்டு போயிடுவோம். இவரை நினச்சாதான் எனக்கு கவலையே.
ஓகே மிஸ்டர், உங்க நிலவரம் புரியுது, நாங்க சேர்த்துக்கிறோம்.
காதல் திருமணம் விரும்பி பண்ணிக்கிட்டேன். அது இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நடக்க வேண்டிய நேரத்துல எல்லாம் நல்லபடியா நடக்கும். அதுக்கு யாராவது காரணமா இருப்பாங்க, அவ்வளவுதான். நடக்க போறத பத்தி பேசுங்க. பழசையே திரும்பி திரும்பி பேசினா மனக்கசப்பு தான் வரும். உங்க மனைவிக்கு அன்பு, பாசம், பொறுமை, சகிப்புத்தன்மை இதெல்லாம் புரிய வைங்க. குறிப்பிட்ட உயரத்துக்கு மேல போயிட்டாலே பயம் தானா வந்துரும். உங்க கண்ணுல பயம் தெரியறது. இளமையில் செய்யற எல்லா அவசரத்தும் இது மாதிரி கடைசியில வந்து மோதும். கால் சரியில்லைன்னா ஊனம்னு சொல்றவங்களும் இருக்காங்க, நொண்டின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அது பாக்குறவங்க மனசு பொறுத்து இருக்கு. நல்ல விதத்துல பார்க்க சொல்லுங்க உங்க மனைவி கிட்ட.
நான் ஏதாவது தவறா பேசியிருந்தா மன்னிக்கணும். இதுல ஒரு கையெழுத்து போட்டுட்டு நீங்க கிளம்பலாம்.
இங்கே ஒரு சைன் போடுப்பா. இங்கே நான் போயிட்டு வரேன் மேடம். அப்பா, நான் வரட்டுமா?
அவங்கிட்ட என்ன வச்சிருக்கான் ஏது வச்சிருக்காங்கிறத நல்லா போய் பார்த்து வை.
பார்த்தா பெரிய பாட்டி மாதிரி இருக்கு மேடம். ஒரு 4 மாசம் இருக்கட்டும், புடுங்க ஒரு வரைக்கும் புடுங்குவோம், அதுக்கப்புறம் வேலை அமைச்சு விட்டுருவோம். என்ன சொல்றீங்க?